பிதாவாகிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களின் முதல் பலனை தேவ ஆலயத்திற்கு கொண்டு வாருங்கள் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெசலெயேலின் இருதயத்திலும் அகோலியாபின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தை அருளினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் உம்முடைய வசனத்தை சரியாக போதிக்கும் வரத்தை எங்களுக்கு அருளினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்கள் காலைதோறும் தங்களுக்கு இஷ்டமான காணிக்கைகளை ஆலய பணிக்கு கொண்டு வர வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். முதலாம் மாதம் முதல் தேதியிலே ஆசரிப்பு கூடாரத்தின் வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ண வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொன்னபடியே ஆசரிப்பு கூடார வேலையை முடிக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆசரிப்பு கூடாரத்தை மேகத்தினால் மூடி உம்முடைய மகிமையினால் நிரப்பினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொழுப்பையாவது இரத்தத்தையாவது புசிக்கலாகாது, தலைமுறை தோறும் நித்திய கட்டளை என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாதாபும் அபியூவும் அந்நிய அக்கினியை உம் சந்நிதியில் கொண்டு வந்தபோது அக்கினியால் அவர்களை பட்சித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்துமாவிற்காக பாவ நிவிர்த்தி செய்வது இரத்தம் மட்டுமே என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரத்தம் புசிக்க வேண்டாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரத்தம் ஜீவனுக்கு சமானம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாருடைய முறைமையின்படி செய்யாமல் என் நியாயங்களின்படி செய்து என் கட்டளைகளை கைக்கொண்டு நடவுங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் நியாயங்கள் என் கட்டளைகளின்படி நடக்கிறவன் அவைகளின்படி பிழைப்பான், நான் கர்த்தர் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் நாமத்தினால் பொய்யாணையிட்டு தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிறனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். செவிடனை நிந்தியாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். குருடனுக்கு முன்னே தடுக்கலை வையாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன் தேவனுக்கு பயந்திருப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
சிறியவனுக்கு முகதாட்சண்யம் செய்யாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவனுடைய முகத்திற்கு அஞ்சாமல் நீதியில் நியாயம் தீர்ப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களுக்குள்ளே கோல் சொல்லி திரியாயாக, பிறனுடைய இரத்தப்பழிக்கு உட்பட வேண்டாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன் சகோதரனை உன் உள்ளத்திலும் பகையாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பழிக்கு பழி வாங்காதிருப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கட்டளைகளை கைக்கொள்ளுவீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். குறி கேளாமலும் நாள் பாராமலும் இருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேல் குத்தி கொள்ளாமலும் இருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியா இருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை தேடாதிருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணுவாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நியாய விசாரணையிலும் அளவிலும் நிறையிலும் படியிலும் அநியாயம் செய்யாதிருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுமுத்திரையான தராசும் சுமுத்திரையான நிறைகளும் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பழுதுள்ள ஒன்றையும் காணிக்கையாக செலுத்த வேண்டாம், அது உங்கள் நிமித்தம் அங்கீகரிக்கப்படுவதில்லை என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்துவீர்களானால் மனப்பூர்வமாய் அதை செலுத்துவீர்களாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலான ஓய்வு நாள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் நாமத்தை தூசிக்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம் இருக்க வேண்டும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழாம் வருஷத்தை தேசத்திற்கு ஓய்வு வருஷமாக கட்டளையிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்தில் சுகமாய் குடியிருக்க என் கட்டளைகள் நியாயங்களை கைக்கொள்ளுங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி தன் பலனை தரும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடி ஒழிய பண்ணுவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் சத்துருக்களை துரத்தி விடுவீர்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களில் ஐந்து பேர் 100 பேரை துரத்துவார்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடிகளை முறித்து எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்திலே நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகமெல்லாம் கர்த்தருக்கு உரியது, அது பரிசுத்தமானது என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.